மனித நேயம் தான் வந்து பல வருடமாக நம்ம தேடிட்டு இருக்கோம். என்னுடைய கருத்துல மனித நேயம், ஹியூமனிட்டி இருந்தாலே எந்த ப்ராப்ளத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்.
ஓகே, இப்ப மனிதநேயம் இல்லை அப்படின்றத உணர்றீங்க இல்லையா? சோ அதை நினைக்கிறப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வு என்ன?
இல்லை, கண்டிப்பா பயங்கர டிப்ரெஷனாக தான் இருக்கு.
ஓகே,
ரொம்ப கோவம் வருது, எல்லா உணர்வுகளும் வருது. ஏன்னா அடிப்படை மனித நேயமே இப்போ இல்லாம போயிட்டு இருக்கு.
அந்த உணர்வுல மேலோங்கி இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு உணர்வை சொல்லுங்க. டிப்ரெஷன், கோபம், இப்படி எல்லாமே இருக்குல்ல, இதுல எது மேலோங்கி இருக்கு?
சாதிப்பு, சாதிக்கணும், போராட்டம்.
போராட்டம் அப்படின்ற உணர்வு. உங்க பேருமா?
ஆமா, Viji, social worker.
Okay, so social worker Vijay நம்மளோட இருக்காங்க. பலதரப்பட்ட உணர்வுகள் அவங்களுக்குள்ளார இருந்தாலும் அவங்களுடைய மேலோங்கி இருக்கக்கூடிய உணர்வு போராட்டம் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய மேலோங்கி இருக்கக்கூடிய உணர்வா இப்போது இருக்கு. Let's watch.
இந்த போராட்டத்துல நான் சாதிச்சே தீருவேன். நான் சாதிச்சே தீருவேன். போராட்டத்தை முன்னெடுப்பேன்.
போராடணும், போராடணும், போராடணும்,
போராட்டத்தை முன்னெடுப்பேன். நான் சாதிச்சே தீருவேன். போராட்டத்தை முன்னெடுப்பேன்.
போராடணும்,
சாதிச்சே தீருவேன்.
போராடணும்,
முன்னெடுப்பேன்.
போராடணும், போராடணும்.
நன்றி. ஸோ வேற யாருக்காவது அவங்களுடைய உணர்வை பகிர்ந்துக்கணும்ன்ற விருப்பம் இருக்கா? பின்னாடி இருக்கிறவங்க வேற யாருக்கும்?
tholar Rama.
அதாவது எல்லா சட்ட சட்டங்கள்லாம் இருக்கு நிறைய, ஆனால் அதை அமுல்படுத்துறதுல வந்து நிறைய தொய்வு இருக்கு.
உங்க பேர் சொல்லுங்கம்மா.
ரமா ரமா
ஓகேம்மா. ஸோ இந்த தொய்வு ஏற்படுறத நினைச்சா உங்களுக்கு எப்படி இருக்கு?
திருப்பி எல்லாம் கோவம்தான், கோவம்தான்.
ஓகே
ஒற்றுமையாக போராடணும்.
ஓகே, நன்றிம்மா. ஸோ ரமா அவர்கள் நம்மோட இருக்காங்க. அவர்களுடைய மேலோங்கி இருக்கக்கூடிய உணர்வு கோபம். அந்த கோபத்திற்கான காரணம் எவ்வளவு சட்டங்கள் இருந்தாலும் அந்த தீர்ப்புகளோ நீதி கிடைக்கிறதுல ஏன் இவ்வளவு தாமதமாகுது அப்படின்ற மாதிரி ஒரு கோபம். Let's watch.
என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க சட்டம்? என்னங்க சார் உங்க சட்டம்?
நீதி எங்க?
என்னங்க சார் உங்க சட்டம்?
நீதி எங்க?
என்னங்க சார் உங்க சட்டம்?
எங்க நீதி? நீதி வேணும், நீதி நீதி வேணும், நீதி எங்க?
என்னங்க சார் உங்க சட்டம்? எப்பதான் நியாயம் கிடைக்கும்?
நீதி கொடுங்க, நீதி எங்க?
எப்பதான் நியாயம் கிடைக்கும்? என்னங்க சார் உங்க சட்டம்?
நீதி கொடுங்க, நீதி எங்க? நீதி கொடுங்க.
என்னங்க சார் உங்க சட்டம்?
நன்றி. சோ வேற யாராவது அவர்களோட உணர்வை பகிர்ந்துக்க? Yes ma'am, please.
கவலையும் தோய்வும், மனசோர்வு.
கவலையும் ஓகே, உங்க பேர் சொல்லுங்க.
காயத்ரி.
காயத்ரி. அந்த கவலை எதனால, அதுக்கான காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
ஆமா, ஒரு சில சமயம் கோவத்தை தாண்டி நமக்கு கவலை ஏற்படுது, பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸை நினைச்சு பார்க்கும்போது.
ஓகே. ம்
அதனால நிறைய போராட்டங்களுக்கு அப்புறமா மனசோர்வும் ஏற்படுது, நமக்கு நீதி கிடைக்கலன்னு இல்லையா?
ம் ஓகே.
ரெண்டுமே.
ஸோ நம்முடன் காயத்ரி அவர்கள் இருக்காங்க. அவர்களுடைய மேலோங்கி இருக்கக்கூடிய உணர்வாக கவலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் நிறைய விக்டிம்ஸ் எல்லாம் பார்க்கறாங்க. ஸோ அவர்களோட நிலைமையை நினைக்கும் பொழுது கோபத்தையும் மீறி ஒரு கவலை. Let's watch.
என்னத்த சொல்லுவேன் நானு? ஐயோ கடவுளே, என்னத்த சொல்லுவேன்?
நம்ம பெண்கள் வா,
ஐயோ கடவுளே, என்னத்த சொல்லுவேன்?
நம்ம பெண்கள்,
ஐயோ கடவுளே,
நம்ம பெண்கள்,
என்னத்த சொல்லுவேன்? ஐயோ கடவுளே,
நம்ம பெண்கள் வா,
என்னத்த சொல்லுவேன்? ஐயோ கடவுளே,
நம்ம பெண்களே.
Thank you, thank you actors, thank you. So இந்த வடிவத்தின் நிறைவாக ஒரே ஒரு உணர்வு எடுக்க போறோம். யாராவது ஒருத்தவங்களுடைய உணர்வு.
ஆ மல்லிகா. பெருவாரியான மக்களை போய் இது சென்றடைய மாட்டேன்றது என்ற ஒரு ஆதங்கம்,
ஓகே, thank you.
ஏமாற்றம், ஆதங்கம்,
ஸோ ஆதங்கமா ஏமாற்றம் ஏதாவது மேலோங்கி இருக்கக்கூடிய.
ஆதங்கம், ஆதங்கம்.
Okay, thank you. So நம்மளுடன் மல்லிகா அவர்கள் இருக்காங்க. ஸோ பெரும்பான்மையான மக்கள் கிட்ட இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றது போய் சேரலையே, so things are happening like திஸ்ன்றது நிறைய பேருக்கு ரீச் ஆகலைன்றது நினைக்கிறப்போ அவங்களுடைய மேலோங்கி இருக்கக்கூடிய உணர்வு ஆதங்கம். Let's watch.
நான் என்ன பண்ணா என்னோட பாதையில நான் வெற்றி அடைய முடியும்? நான் என்ன பண்ணா என்னோட பாதையில நான் வெற்றி அடைய முடியும்? உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது? நான் என்ன பண்ணா என் பாதையில உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது? உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது?
ஆதங்கமா இருக்கே, ஆதங்கமா இருக்கே, மாறும்.
உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது? உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது?
ஆதங்கமா இருக்கே, எப்போதான் இந்த சமூகம் மாறும்?
நான் என்ன பண்ணணும்? உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது?
ஆதங்கமா இருக்கு.
உங்களுக்கு ஏன் தோண மாட்டேங்குது?
Thank you, thank you. Conflict, conflict, conflict. Ah okay. So உங்க பேர் சொல்லுங்கம்மா. ஃப்ளூயிட், ஃப்ளூயிட்.
தனலட்சுமி எய்ட்வா, மத்திய சென்னை. போராட்டங்களும் அதனுடைய வெற்றியும். இந்த காலகட்டம் நம்ம நிறைய போராட்டங்கள், குறிப்பாக சொன்னால் வாச்சாத்தி போராட்டம், அது தொடர் போராட்டம், அதனுடைய வெற்றி ஃபீலிங் வந்து உண்மையிலேயே அளவு கடந்த ஒரு சந்தோஷம். அந்த ஃபீலிங்கை பார்க்கணும்னு நினைக்கிறேன். தனலட்சுமி.
ஸோ நம்மளோட தனலட்சுமி அவர்கள் இருக்காங்க. ஸோ நிறைய போராட்டங்கள் எடுக்கிறாங்க. அதுல சில போராட்டங்கள் வந்து வெற்றி அடைகிறோம். அந்த வெற்றி அப்படின்ற அந்த உணர்வு தான் அவங்களுடைய மேலோங்கி இருக்கக்கூடிய உணர்வுன்னு சொல்லியிருக்காங்க. Let's watch.
தொடர் போராட்டமே விடுதலை, தொடர் போராட்டமே விடுதலை.
தொடர் போராட்டமே விடுதலை.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
போராட்டத்தில் வெற்றி, போராட்டத்தில் வெற்றி, போராட்டத்தில் வெற்றி, போராட்டத்தில் வெற்றி.
Thank you. Conflict. Okay. So playback தியேட்டரோட முதல் வடிவமாக ஃப்ளூயிட் ஸ்கல்ப்சர் அப்படின்ற வடிவம் பார்த்தோம். இதோடைய இரண்டாவது வடிவம் முரண்நிலைன்னு சொல்லுவோம், கான்ஃப்ளிக்ட். ஸோ இன்னைக்கு இங்க நிகழ்வுக்கு வரும்பொழுதே பஸ்ல போலாமா பைக்ல போலாமா, நம்மளுக்குள்ள ஒரு நபருக்குள்ள ஏற்படக்கூடிய இரண்டு வேறு விதமான ஒரு மனநிலை. இந்த போராட்டத்தை இங்க வச்சுக்கலாமா இல்ல வேற ஏதாவது ஒரு வென்யூல வச்சுக்கலாமா? ஸோ ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு முரண்நிலை ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு முரண்நிலை வேறு யாருக்கும் இப்பொழுது இல்லை இதற்கு முன்னாடி எப்பவாவது ஏற்பட்டிருந்தா அதை உங்களோட பகிர்ந்துக்கலாம். பகிர்ந்துக்கிறீ யாராவது? ஓகே. சோ இப்போ இந்த போராட்டத்திற்கு வரும்பொழுது பைக்ல போலாமா பஸ்ல போலாமா அப்படின்றது என்னுடைய முரண்நிலையா இருக்கு. ஏன் பைக்ல போலாம்னா சீக்கிரமா போயிடலாம் அப்படின்ற ஒரு காரணமா இருக்கலாம். பஸ்னா இந்த டைமுக்கு ரீச் ஆயிட்டு ரிட்டர்ன் போறது ரொம்ப லேட் ஆகும். சோ ரெண்டுமே நம்ம போலாமான்னு நினைப்போம். ஆனா அதற்கான காரணங்கள் நம்மளுக்கு பல காரணங்கள் இருக்கும். சோ இட்லி சாப்பிடலாமா இடியாப்பம் சாப்பிடலாமா, சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து உங்களுடைய முரண்நிலை ஆரம்பமாகும். இந்த போராட்டத்தை இன்னைக்கு வைக்கலாமா இல்ல அடுத்த மாசம் வைக்கலாமா? சோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஆரம்பிச்சு முரண்நிலைகள் அதிகமா இருக்கும் இல்லையா?
அனைவருக்கும் வணக்கம். ஒரு கொடுமை பெண்களுக்கு நடக்கும் பொழுது கொஞ்ச நாள் தான் அது நம்மளோட ஹியூமன் மைண்ட்ல இருக்கு. அந்த நேரத்துக்கு லைக் போட்டு அதுல தான் நம்மளோட ஃபுல் கான்சன்ட்ரேஷன் இருக்கு. அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல நம்ம மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போறோம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ, எவ்வளோ சீக்கிரம் அந்த பெண்ணுக்கு ஒரு ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு நம்ம வந்து உடனேக்குடனே பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அதோடைய தொடர்ச்சியாகவும் ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும் சமுதாயத்துக்கு. எல்லாமே வந்து ஒரு காலகட்டத்தில் மறந்துடுது, மறுபடியும் புதுசாக ஒன்று வருது, மறுபடியும் அதுக்கு போராடுறோம். இப்படிதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது, அவ்வளோதான். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ ஃபாஸ்ட், ரொம்ப வேகமாக எடுத்தாதான் சீக்கிரமாக சொல்யூஷன் கிடைக்கும்.
ஓகே. சோ இதுல உங்களுடைய முரண்நிலை எங்க இருக்குமா?
நன்றி.
என்ன மாதிரியான முரண்நிலை நீங்க ஃபேஸ் பண்றீங்க?
அதாவது வந்து இது இதை பற்றி பேசணும். இப்போ இன்னைக்கு கூட இந்த நிகழ்ச்சிக்கு வந்து பல பேரை நான் இன்வைட் பண்ணேன். அதெல்லாம் பேப்பர் ஒர்க்கு டிஸ்கரேஜ் தான் பண்ணாங்க. அது வந்து பேப்பர் ஒர்க்கு
இதுல உங்களுடைய முரண்நிலை எங்க இருக்கு? இதுவா அதுவான்ற முரண்நிலை எங்க இருக்கு?
ஓகே. அது பார்க்கும்போது எந்த வழியில வேகமா போனா தேடல் எனக்குள்ள இருந்துட்டே தான் இருக்கு. எந்த இடத்துல போனா இதை நம்மளும் ஒரு ஒரு குரூப்பா சேர்ந்து நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் பண்ணலாங்கிறது இன்னும் தெளிவில்லாம இருக்கு.
ஓகே, குரூப்பா செய்யலாமா தனித்து செய்யலாமான்றது உங்களுடைய முரண்நிலையா இருக்கா?
இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் unity is strength, always unity is strength.
இதுல உங்களோட முரண்நிலை எங்க இருக்கு? யூனிட்டா செய்யணும்ன்றது உங்களுடைய முடிவு. அந்த முடிவிற்கு முன்னாடி ஒரு கான்ஃபிளிக்ட் இருந்திருக்கும் இல்லையா?
கண்டிப்பா அது ரொம்ப இயற்கையான இயல்பான விஷயம் தானே. கருத்து வேறுபாடுகள் இருக்கும், நம்மளோட பெர்செப்ஷன் ஒரு மாதிரி இருக்கும். பட் அதெல்லாம் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிட்டு ஃபோக்கஸ் வந்து ஒன்று தான், கான்செப்ட் ஒன்று தான், நியாயம் ஒன்று தான்.
ஓகே Okay, தேங்க்யூமா, thank you.
Thank you.
வேற யாருக்காவது இதே மாதிரி வேறுபட்ட முரண்நிலை இருக்கா? உங்க பேர் சொல்லுங்க.
நான் ஒரு வழ சுதா காந்தி, நான் ஒரு வழக்கறிஞர். நான் பொதுவாக விக்டிம் கேர்ள்ஸ் இல்லை உமன் கிட்ட வந்து நீங்கள் முதல்ல வந்து ஃபைட் பண்ணணும், உங்களுக்காக நீங்கள் தான் ஃபைட் பண்ணணும். என்ன நம்ம எவ்வளோ சோஷியல் குரூப்ஸ் வெளியிலேருந்து ஒர்க் பண்ணாலும் அவங்க முன்னுக்கு வராமல், பொதுவாக தமிழ்நாட்டில் வந்து ninety percent of the women ஒரு கேர்ள் சைல்டு வந்து விக்டிமாக தான் இருப்பாங்க. நிறைய பேர் வாய் திறக்கல, கொஞ்சம் பேர் தான் வாய் திறந்துருக்காங்க. மேபி ஒரு ஒரு one percent of the victim தான் வந்து வாய் திறந்துருக்காங்க. ஸோ என்கிட்ட யாராவது வந்து எனக்கு இப்படி நடந்துருச்சு, ஆனால் இதுக்கான தீர்வு தேடலாம் தயாராக இல்லை, எனக்கு வேற ஏதாவது சொல்யூஷன் வேணும்னு வந்து நின்னா நான் திட்டவே செய்வேன். நீங்கள் போராடாமல் நாங்கள் மட்டும் போராடி உங்களுக்கு ஒன்று செய்ய முடியாதுன்னு. ஆனால் சமீபத்தில் ஒரு கேஸில் ஒரு விக்டிம், அந்த பாய், அது சின்ன பையன், ஒரு எல்கேஜி குழந்தைய ஸ்கூல்ல வந்து அபியூஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு அதுக்கப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் போயிடுச்சு. இப்போ அந்த குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அந்த மென்டலி அந்த ஸ்டேஜ்ல இருந்து ப்ரிப்பேர் பண்ணி வெளியில கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்பதான் கேஸ் ட்ரையலுக்கு வருது. இப்போ இந்த பையனை திருப்பி கொண்டு போய் நான் நிறுத்தினேன்னா அந்த பையனுக்கு திருப்பி அதை நான் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தினதாகும். இந்த கேஸ்ல இருந்து என்னை விடுவிச்சா போதும்னு அந்த அந்த ஸ்டேஜுக்கு அவங்க வந்துட்டாங்க.
ஓகே, இதுல உங்களுடைய முரண்நிலை அந்த பையனை திரும்ப ஆஜர்.
திருப்பி நான் போராட சொல்லுவேனா இல்ல பரவாயில்ல உங்க மனநிலை சரிதான் நீங்க போயிருங்கன்னு சொல்றதான்ற அந்த முரண் எனக்கு வந்துச்சு. அதை நான் ஷேர் பண்ணேன்.
ஓகே, ஏன் போகலாம் அப்படின்னு சொல்றான்னு நினைச்சீங்கம்மா?
அதான் அவங்க அந்த குழந்தையோட மனநிலையில இருந்து இப்ப அவனுக்கு ஒரு ப பதினஞ்சு இருபது வயசு ஆயிடுச்சு. இது ஒரு அஞ்சு வயசுல நடந்த கதை. இன்னமும் அவனுக்கு வந்து பெட்ல வந்து யூரின் போற அந்த ஹேபிட்லயே இருக்கிறான். ஏன்னா அப்ப நடந்த அந்த நிகழ்ச்சியோட பாதிப்பு இப்போ வரைக்கும் அவனுக்கு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா அவனை அவங்க பேரண்ட்ஸ் வந்து தேத்தி மென்டலா அவனை ஸ்ட்ராங் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ஓகே, ஏன் அவனை அந்த ட்ரையல் சீன் கூட்டு போக வேண்டாம்னு நினைக்கிறீங்க?
என்ன திருப்பி அவனுக்கு அதே மென்டலா அதே ஸ்ட்ரெஸ் ஆகும்.
இதை திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டாம்.
ஏன்னா விக்டிம்ஸ்க்கு வந்து அதை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்துறதுன்றது அவங்களுக்கு உடல் அளவுல மன அளவுல பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
உங்க பேரு?
சுதா காந்தி.
ஓகே, ஸோ நம்முடன் சுதாகாந்தி அவர்கள் இருக்காங்க. ஸோ சமீபமா ஒரு சின்ன குழந்தை அபியூஸ்க்கு ஆளாக்கப்பட்டிருக்கான். ஸோ அந்த ஆளாக்கப்பட்ட குழந்தை இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இப்போ அவங்களுக்கு இருபது வயசு ஆகுது. அவங்கள கோர்ட்ல ட்ரையல் சீனுக்கு ஆஜர்படுத்தலாமா வேண்டாமா, இதுதான் அவங்களுடைய முரண்நிலையா இருக்கு. ஏன் ஆஜர்படுத்தணும்னா அவங்களுக்கான நீதி கிடைக்கணும்னா ஆஜர்படுத்தி ஆகணும். ஏன் ஆஜர்படுத்த வேண்டாம்னு நினைக்கிறாங்கன்னா அவனுக்கு நடந்த ஒரு பிரச்சனையை மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துவதில் அவங்களுக்கு விருப்பம் இல்லை.
அவங்களோட நியாயத்துக்கு மட்டும் இல்ல, இது மாதிரி பாதிக்கப்பட்ட எல்லா குழந்தைகளுக்கும் நீதி கிடைக்கணும்னாலே அந்த விக்டிம் வந்து வாய் திறந்தாதான், அந்த அக்யூஸ்டுக்கு வந்து ஒரு தண்டனை கிடைத்தாதான் அது மற்றவங்களுக்கு பாடமாகும். இது எல்லாருக்கும் ஒரு ஒரு விக்டிம் போராடுறதுன்றது அவங்களுக்கான போராட்டமாவே நான் பார்க்கல, இந்த சமூகத்துக்கான போராட்டம் தான் அது. அவங்க வெளியில வந்து சொன்னாதான் நாலு பேருக்கு தைரியமே வரும், அந்த விக்டிம் வெளியில வருவாங்க, பேசுவாங்க.
Okay,
அதனால நான் அழுத்தமா சொல்லுவேன், எப்பவுமே யாருக்கும் திட்டவே செய்வேன். யாரும் வர தயாரா இல்லைன்னா என்கிட்ட வராதீங்க, வெளில போயிருங்கன்றவேன் நான்.
thank you. Let's watch.
அவன் வெளிய வந்தா மட்டும்தான் எல்லாருக்குமே நீதி கிடைக்கும். அவன் வெளிய வந்தா மட்டும்தான், அவன் வெளிய வந்தாதான் எல்லாருக்குமே நீதி கிடைக்கும்.
பாவம், அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டான். விட்டுடலாம்.
அவன் வெளிய வந்தாதான் எல்லாருக்குமே நீதி கிடைக்கும்.
திருப்பி திருப்பி எவ்வளவு மழை
அவன் வெளிய வந்தாதான் எல்லாருக்குமே நீதி கிடைக்கும்.
போருமா அவன் அனுபவிச்சது.
வெளிய வெளிய வரட்டும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைச்சே ஆகணும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைச்சே ஆகணும். இந்த வழக்கை எடுக்கணும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைச்சே ஆகணும். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைச்சே ஆகணும். நீதி கிடைக்கணும்.
Thank you, thank you. உள்ளொன்று உள்ளொன்று. ஓகே. ஸோ உளவியல் வாழ்வரங்கத்தின் மூன்றாவது நிலை உள்ளொன்று அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நிறைய சந்தர்ப்பங்கள்ல மனசுல ஒண்ணு வச்சு வெளியே சொல்லணும்னு நினைப்போம், ஆனா சொல்ல முடியாத சூழ்நிலையா இருக்கும். ஒரு உறவினர் வீட்டுக்கு போய் அவங்க ஏதோ ஒரு உணவு பரிமாறும் பொழுது அந்த உணவு என்னடா இது சாப்பாடுன்னு மனசுல இருந்து திட்டணும்னு தோணும். ஆனா அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நம்ம என்ன சொல்லுவோம், நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, எப்படி செஞ்சீங்க, ரெசிபி சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுருவோம். ஸோ யாராவது ஒரு நல்ல ட்ரெஸ், கேவலமா ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, எப்படி நல்லா இருக்கா புது ட்ரெஸ்ன்னு கேட்கறப்ப இதெல்லாம் ஒரு கலரா அப்படின்னு கேட்கணும்னு தோணும். ஆனா என்ன சொல்லுவோம், ரொம்ப அழகா இருக்கு, நல்ல கலர், உனக்கு நல்ல எடுப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுவோம். ஸோ நிறைய நேரங்கள் இங்க நம்மளுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகள், சமூகம் சார்ந்து பெண்கள் தொடர்பான வன்முறைகள், இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும் பொழுது உள்ள இருந்து சில விஷயங்களை வந்து அழுத்தமா சொல்லணும்னு நினைப்போம். ஆனா சொல்ல முடியாம சில சூழல்களால அதை நம்ம அமைதியா இருந்திருப்போம். அந்த மாதிரி யாருக்காவது மேலோங்கி இருக்கக்கூடிய உணர்வு எதுவும் இருந்தா பகிர்ந்துக்கோங்க. மனசுல இருந்து சொல்லணும்னு ஒரு விஷயத்த சொல்லி சொல்லாமல் வேற ஒரு விஷயத்த செய்திருக்கலாம்.
என் பேர் ஜோதிலட்சுமி, வழக்கறிஞரா இருக்கேன். ஸோ விக்டிம்ஸ் வந்து வரும்போது எங்களுக்கு ஒரு டைலமா இருக்கும். என்னன்னா, நாங்கள் அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும், கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் போங்க, கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணுங்க, கோர்ட்ல ட்ரையலுக்கு நில்லுங்க, இதெல்லாம் சொல்லுவோம். பட் அங்க போனா என்ன டிஃபிகல்டிஸ் அப்படின்ட்டு இவங்க வந்து அதை வந்து தாங்குவாங்களா, என்டியூர் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு வந்து மனதளவுல ரொம்ப கஷ்டமாவே நாங்கள் ஃபீல் பண்ணுவோம். ஸோ
உள்ள இருந்து என்ன கத்தி சொல்லணும்னு நினைப்பீங்க?
ஜாக்கிரதையா இருங்க அப்படின்றத கத்தி சொல்லணும்னு நினைப்போம். பட் அது அப்பேரண்டா நம்ம விட்டும் கொடுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு பாசிட்டிவா பேசுவோம்.
ஆனா என்ன செய்வீங்க? ஜாக்கிரதையா இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பா நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, வழக்கை எடுப்பாங்க, நல்லபடியா வந்து தீர்ப்பு வரும் அப்படின்றத வந்து நாங்க அதுல வந்து நிலை மாறாம சொல்லணும்.
Okay okay
பட் எங்களுக்குள்ள நிறைய கொஸ்டின்ஸ் வந்து உள்ள இருக்கும்.
okay okay thank you. So நம்மளோட ஜோதிலட்சுமி அவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய உள்ளொன்று, ஒரு விக்டிம் நம்ம கிட்ட வரும்பொழுது அவங்களுடைய உள்ளொன்றாக ஜாக்கிரதையா இருங்க, இது பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனா வெளியில வந்து ஓகே கேஸ் ஃபைல் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்காங்க. Let's watch.
யாரையும் நம்ப முடியாது, பாத்துக்கோ, யோசிச்சு முடிவெடு. உடனே எல்லாம் உனக்கு ஒன்றும் நீதி கிடைக்காது, பெரிய போராட்டம் ஆகும்.
உங்களோட தைரியத்தை நான் பாராட்டுறேன்.
எல்லாம் நம்ம சட்டத்துல சட்டத்துல நன்னாதான் இருக்கு, நடைமுறையில இல்ல.
நமக்கு நீதி கிடைக்கும். நீதி கிடைக்கணும்னா நம்ம போராட கிடைக்கும். நமக்கு நீதி கிடைக்கும்.
கிடைக்கும், நீதி கிடைக்கும், உடனே எல்லாம் கிடைக்காது.
நீதி
அவ்வளோலாம் எளிமை இல்ல, ரொம்ப பெரிய சிக்கல் அது. தொடர்ந்து போராடணும்.
Thank you thank you. So வேற யாருக்காவது வேறு மாறுபட்ட
ஒரு சமூக சேவகியா நிறைய நமக்கு வந்து நலத்திட்டங்கள் இருக்குது கவர்மெண்ட்ல. அது பெண்களா இருக்கலாம், விதவைகளா இருக்கலாம், என்ன எத்தனை வகையான திட்டங்கள் இருக்கு. ஆனா அத்தனை திட்டத்தையும் அவங்களால அடைய முடியல. ஒரு ஃபார்ம் கிடைச்சதுன்னா இன்னொரு ஃபார்ம் இருக்கணும்.
ஓகே. சோ இதை நீங்க மனசுல இருந்து என்ன விஷயத்த ரொம்ப உரக்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நில நம்ம முயற்சி எடுக்கணும். யாருக்கும் நான் எனக்கு படிக்கல, இப்ப நம்ம சமூக சேவையா இருக்கிறோம். ஒருத்தர் நான் உதாரணத்துக்கு மேடத்தை சொல்லணும்னு நினைச்சேன். நிலா பட்டாதுக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார்ந்துருந்தாங்க. தமிழ்நாடு முழுவதுல இருந்து வந்தாங்க. நம்ம இப்படி எப்படி ரோட்ல உட்கார்ந்துருக்கோமோ அதே போல ஒரு படிக்காதவங்களா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு கலெக்டர் ஆபீஸ்லயும் போய் மனு கொடுக்கறனால ஒருத்தர் ஒரு உதவி செய்யுங்க, கட்டாயம் அது பயனடையும். ஏன்னா என்னோட
ஆனா நீங்க வெளியில என்ன பண்றீங்கம்மா? உள்ள இருந்து எல்லாரும் உதவி செய்யணும்னு சொல்லணும்னு நினைக்கிறீங்க, ஆனா வெளியில என்ன பண்றீங்க?
வெளியில வந்து எல்லாருக்கும் அந்த மன தைரியம் இல்லை. அந்த ஒரு எனக்கு நான் எனக்கு பண்ணிக்கிட்டா போதும், என்னோட குடும்பம் எனக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்ற ஒரு தற்பாதுகாப்பு இருக்க நிலை இருக்கக்கூடாதுன்றது எனக்கு இருக்கு.
Okay, thank you. So நம்மளோட சிஸ்டர் சகாயம் அவர்கள் இருக்காங்க. அவர்களுடைய உள்ளொன்று இருக்கிறவங்க எல்லாருமே வரணும், போராடணும், மக்களுக்காக குரல் கொடுக்கணும் அப்படின்றது அவங்களுடைய உள்ளுணர்வா இருக்கு. ஆனா வெளியில எல்லாருமே தைரியமா இருக்க மாட்டாங்க, பிரச்சனைகள் இல்ல, குடும்பம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு காரணத்தினால அமைதியா இருக்காங்க. Let's watch.
பெண்கள் எல்லாரும் வெளியே வரணும். பெண்களோட விடுதலைக்கு பெண்கள் தான் ஃபர்ஸ்ட் போராட வரணும். பெண்கள் போராட வந்தே ஆகணும். பெண்கள் போராட, பெண்கள் போராடினாதான் விடுதலை. நம்ம விடுதலை நம்ம கையில தான். நம்ம விடுதலை நம்ம கையில தான். பெண்களோட விடுதலை பெண்கள் கையில தான். பெண்கள் எல்லாம் போராடுனா வேற யார் போராடுவா நமக்காக? பெண்கள் எல்லாம் வீதிக்கு வாங்க. பெண்கள் எல்லாம் வீதிக்கு வாங்க. பெண்கள் எல்லாம் வீதிக்கு வாங்க.
Thank you. So இவ்வளோ நேரம் எங்களுடைய ஆக்டர்ஸ் உங்களுடைய உணர்வுகளை வாங்கி இங்க பிரதிபலிச்சாங்க. ஸோ ஒரு சில நிமிடங்கள் அவர்களுடைய தாக்கம், அவர்கள் உள்வாங்கிய உணர்வுகளை உங்களுக்காக எக்கோ என்ற வடிவத்தின் மூலியமா வெளிப்படுத்துவாங்க.
பெண்களோட வெற்றி சமுதாயத்தின் வெற்றி. பெண்களோட வெற்றி சமூகத்துடைய வெற்றி. பொண்ணா பிறந்துட்டு போராட்டத்துக்குலாம் பயப்படலாமா? பொண்ணா பிறந்துட்டு போராட்டத்துக்குலாம் பயப்படலாமா?
நீதி கிடைச்சே ஆகணும்.
நீதி கிடைச்சே ஆகணும்.
Thank you, thank you actors, thank you.
ஒரு தடவை பலமா கை தட்டலாமே.